மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார், தலைவனாக வந்து கொண்டிருக்கிறார். எப்படி மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நடக்கிறதா அன்னைக்கு எழுதிங்கிறான். இப்படி எத்தனையோ கவிதைகளை இந்த சமூக சீர்திருத்தத்திற்கு விதையாக, வீரியமிக்க விதைகளாக தூக்கி தூக்கி வீசிக்கிட்டே போறான். ஒரு எழுத்து தாங்க மாத்திருக்கேன், ஒரு எழுத்து உறங்க விடாத சிலர் உறங்க விடாது. நீங்க திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோங்கிறது உலகத்துல பெரிய சிந்தனைங்கிறான். எங்கால எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இருக்குன்னா அவன் பரம்பரை கருவா இருக்குன்னே பாடிட்டு போயிட்டான். இது ஏன் எனக்கு தெரியலன்னா பக்கத்துல இருந்தவன் பாடிட்டான், என் பாட்டன் பாடிட்டான். அப்ப எவனுமே தொலை தூரத்துல பாருங்க, இவனை வள்ளுவன் இல்லாம சுவான்சி கிஷின்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஏ அப்பா தத்துவ விஸ்கி இல்லைன்னா கன்ஃபியூசியஸ் அப்படின்னு சொல்லுவீங்களே, இதெல்லாம் ஏகப்பட்டது. ஐயோ, ஒரு சின்ன ஒரு வரி மாட்டி, ஒரு சின்ன வரி, பத்து தடவை பாடை வராது இல்லையா? செத்து மடிவது ஒரு முறைதான், சிரித்து கொண்டே கல் செருக்களம் பாடா தமிழான்னதா அது எத்தனை பேரை உசுப்புதுங்கிறீங்க. அதுதான் இங்க இருக்கு. அப்ப அந்த இடத்திலே என்னுடைய கவி இளவல் கவிபாஸ்கர், அவனை போன்ற தம்பிகள் எனக்கு என் அப்பன் மணியரசனுக்கும் அவன் அண்ணன் சீமான் போன்றவர்களுக்கு இலக்கரமும் வழக்கரமுமாக தோள் கொடுத்து நிற்பது என்பது பெரிய பெருமைக்குரிய பெருமை பெருமைக்குரிய. திடீர்னு அடிச்சுட்டே காலையில ஆர்ப்பாட்டம், இதான் ஆர்ப்பாட்டம், முழக்கம் எழுதி அனுப்புனா ஐம்பது முழக்கத்தை எழுதி அனுப்புவான். எண்ணற்ற ஆற்றலாளர்கள் அங்கங்கே, அதை ஒருங்கிணைக்க ஒரு காந்தம் இல்லை. அந்த காந்தமாகத்தான் இந்த எழுதுறல் இந்த மாதிரி அமைப்பை நான் பார்க்கிறேன். நாம் தமிழரும் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை வச்சிருக்கேன், அது நடத்தணும்னு நினைக்குது. ஆனா அதை விட போர்க்களத்துல நிக்கிறதுனால இப்ப அதை செய்ய முடியல. போர் முடிஞ்சவொடனே இதை செய்யறது தான். அதுல அதுல ஒரு அங்கமாக தான் இந்த எழு திரள், இந்த இலக்கிய படைப்பை பாராட்டி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை உங்கள் உடன் பிறந்தான் நான் பார்க்கிறேன். என்னுடைய தம்பி கவிபாஸ்கருடைய அவனுடைய பணி என்பது இந்த சமூகத்திற்கு இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கு. அவனுடைய எழுத்தும் அவனுடைய பேச்சும் அவனுடைய கவிதைகளும் உறங்கி கிடக்கிறவனை உசு. நமது முன்னவர்கள் என் அன்பு உடன் பிறந்தார்களே, புரட்சி பாவலனும் பாவேந்தனும் பாவேந்தனும் பாவலரேறனும் தாத்தன் பெருஞ்சித்திரனாரும் பெரும்பாவலன் பாட்டன் பாரதியும் நம்மை தண்ணீர் ஊற்றி எழுப்பவில்லை, வெந்நீர் ஊற்றி எழுப்பினார்.
வெந்நீர் ஊற்றி. நீங்க பாரதிகிட்ட போய் அவன் எல்லாத்தையும் பாடிட்டான்ல, எல்லாத்தையும் பாடிட்டான். காதலை பாடிட்டான், அவன் பக்தியை பாடிட்டான், எல்லாம் பாடிட்டான். ஆனால் தாலாட்டு மட்டும் நீ ஏன் பாடவில்லை பாரதி என்று கேள்விக்கு அவன் சொன்ன பதில், விழித்துக் கொண்டிருக்கிற மக்களை உறங்க செய்வதற்குத்தான் தாலாட்டு. ஏற்கனவே என் மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எழுப்புவதற்கு தான் பாட்டு தேவைன்னு அவன் தாலாட்டை பாடல. இப்ப பள்ளியோர் சிலர் எளியோதமை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள் உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழாங்கிறான். பண்டை துறம்புகள் கொண்டோமாய் இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமாய் இல்லையா, எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமாய் இல்லையா, எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா. எந்திரடை எந்திர கெட்டவன் சும்மா தண்ணீரை ஊத்துனா புரண்டு மறுபடியும் தொடச்சு படுப்பான், வெந்நீரை ஊத்துனா அப்படி இருக்கிறான். வென்று வருவான் திராவிட காலை என்று பாடியவன். நம்மள மாதிரியே திராவிடத்தை சுத்தி தெரிஞ்சவன் தானே, திருட்டுத்தனமா பூரா அத்தை பவன் சுத்தி தெரிஞ்சான். கடைசியா தான் அடுத்த விட்டு பொண்ணு தெரியுது. புரியுதா உங்களுக்கு? அங்க கிட்ட போனாலும் தெரியுது ஐயா அப்படின்னு. அந்த மாதிரி அவ எல்லாரும் அப்படிதான். வென்று வருவான் திராவிட காலை ஆய் போய் அத்தா புத்தான் பாடிட்டு வந்துட்டாப்ல. கடைசியா நம்மள மாதிரி பட்ட உடனே கிளம்புறாப்ல. எப்படி கிளம்புறாப்ல? நறுக்குவோம் பகையின் மேல் சிறுத்தை பெருங்கூட்டம்ங்கிறான். என்ன பண்றான்? நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறை வாங்கி. இந்தியத்துல தொடங்கி நாங்க திராவிடத்துல நடந்து தமிழ் தேசியத்துக்கு வந்தோம் பாருங்க. அதுதான் அன்னைக்கு சிதம்பரத்தில் நம்ம இதுல போடும்போது காட்டுமன்னார் கோயில்ல இந்தியத்துல தொடங்கி என் தாத்தன் கலிய பெருமாள்ல தொடங்கி அப்படியே நடந்து வந்து என் தாத்தன் கலிய இளைய பெருமாள்ல தொடங்கி தமிழ் தேசிய கலிய பெருமாள் வந்தான். இடையில ஐயா ஆனமுத்து திராவிடத்துல நடந்து வந்து தமிழ் தேசிய தாத்தன் கலிய பெருமாள் வந்து முடிச்சான். அது மாதிரி நாங்க அங்க ஆரம்பிச்சு இங்க வந்தோம். அவன் சும்மா சொல்லல, இதை நீங்க நுட்பமா கவனிக்கணும். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம். இப்போ இது அடிமை இந்தியாவுல வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல பாடி இருந்தான்னா வெள்ளக்காரனை இருந்து பாடுறான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற இந்தியாவுல இந்த பாவை நம் பாட்டன் வை தாத்தன் வைக்கிறான் என்றால் யாருக்கு எதிராக? இந்த திராவிடனுக்கு எதிராக. விளங்கிருச்சுல விளங்கிருச்சுல. நறுமண சோலையில் நரிபுக விட மாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவான். வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்ற போயிட்டு வேறற்று போயிட்டு கொட்டடா முரசம்.
ஒழிச்சு தள்ளுறாங்க. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாரு? திராவிட டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த திராவிட நரியை தான் அவன் சொல்றான் பாருங்க. அது எப்படி சொல்றான் பாருங்க, சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். அங்கதான் நீங்க கவனிக்கணும். அங்க எப்படி சொல்றான், பி கேர்ஃபுல், பிழை செஞ்சுட்ட என் தம்பி மாதிரி பேசக்கூடாது. யாரு? முருகானந்த மாதிரி பேசக்கூடாது. அவன் என்ன சொல்றான் பாருங்க, செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் முரசு, பொங்கும் உணர்வில் எழுந்தமிழர் அரசு, போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். இப்ப அந்த முரசு எப்ப கொட்டணும்? இப்பதான் கொட்டணும். எப்படி? இப்ப கொட்டணும்.